நான் 2 நாள் வீடியோ போடல. அப்போ எனக்கு கடும் காய்ச்சலாண்டபடியா நேற்று சுகமாக கொஞ்சமாக சுகமாய் இன்னைக்கு தான் நல்லா சும்மா இருக்கேன். ஏதோ கண்டாசோ குண்டாசோ ஏதோ புயல் அடிக்க போதான். அதை வந்து அம்மா பார்த்து எனக்கு வீடியோவில் பார்த்து சொன்னாவோ.
சரி, அப்படியே கடல் அடிக்கிற அடியை பாருங்க, எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி கடல்.
சரி, இப்போ குடையெல்லாம் எடுத்தாச்சு. பஞ்சவர்ண கலரில் எடுத்துட்டோம். இப்போ மஞ்சள் சூரட்டு அதில் இருக்குது. அது நாங்கள் இப்போ புயல்ன்றபடியா ஒரு சனமும் மொத்தம் இல்லை. அதபடியா குடையெல்லாம் பறக்குற மாதிரியெல்லாம் கிடக்குது. பறக்குது. அம்மா நான் வருவேன். போ. இரவு புயல் சத்தம் இருக்கும். அதபடியா நீங்கள் கடற்கரை பக்கமும் போகாதீங்க. இப்போ அது அப்படிதான் இருக்கும். இது பக்கத்துல இங்கே இப்படி வீடு போகலாம். எவ்வளோ வீடு தண்ணியாக இருக்கும். குட்டி குடிசை வீடுகள் இருக்கிற இடமெல்லாம் பாவம். அதெல்லாம் நானும் இந்த மழை காலத்துலேயும் இந்த கடையை திறந்து வச்சிருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா. இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்னா எங்களோட வீட்டை தான். இன்னைக்கு வந்து என்னென்னா டிசம்பர் நவம்பர் மழை காலம் என்றபடியாக எங்களுக்கு வந்து ஸ்கூலெல்லாம் உங்களுக்கு நான் முதல் போட்ட வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அதுவும் பார்த்து இருப்பீங்க. அப்போக்கு பின்னாலாவும் வெயிலாகவும் கொஞ்சமாக இருந்தேன் அப்படியே வச்சுட்டு வச்சுவா. இப்போ வைக்கல. இப்போ வந்து எனக்கு 3 நாள் 2 நாள் வீடியோ போடல. அப்போ எனக்கு கடும் காய்ச்சலாண்டபடியாக நேற்று சுகமாக கொஞ்சமாக சுகமாய் இன்னைக்கு தான் நல்லா சும்மா இருக்கேன். ஏதோ கண்டாசோ குண்டாசோ ஏதோ புயல் அடிக்க போதான். அதை வந்து அம்மா பார்த்து எனக்கு வீடியோவில் பார்த்து சொன்னாவோ. அது இன்னைக்கு வீடியோ தான் பார்த்தேன். நாங்கள் அந்த வீடியோவில் பார்க்க ஏதோ கண்டாசோ குண்டாசோ அந்த ஏதோ வீடியோ ஏதோ சொல்லி கொண்டிருந்தேன். ஏன்னா அந்த புயல் அடிக்க போத முந்தி எனக்கு இப்போ கொஞ்சத்துக்கு முன்னாடி தான் படிப்பு நடந்தேன். அப்போக்க படிப்பு நடக்க எங்களுக்கு என்னென்னா அது கிளாஸ் இதை தொடர்ந்து வச்சு கொண்டே இருக்கவா. ஒரு கிழமையாக வச்சு ஒரு அந்த அடுத்த கிழமையில 3 நாள் 5 நாளும் வச்சு பேருந்து அடுத்த கிழமை 3 நாள் வச்சுட்டு இந்த 2 நாளும் விட்டுட்டா. அப்போ நாளைக்கு நாளாண்டைக்கெல்லாம் இல்லாட்டிக்கு டீச்சர் அப்படியே நிப்பாட்டிட்டு வச்சில் இந்த காலத்தில் இப்போ பேருந்து ஏஎலுக்கு வர்றதுன்னு 10 12 தேதி வைப்பினா அதுக்கு டீச்சர் கிளாஸ் வைக்க மாட்டா. அதை வழியா டீச்சர் வந்து என்னென்னா எங்களுக்கு ஏதோ கண்டாசோ மண்டாசோ புயல் வர போகிறபடியா அந்த வகுப்புக்கு இன்னைக்கு வர வேண்டாம் போகிறவ. நேற்றும் போடையில் ஒன்றும் எப்படி இங்கே இருந்தால் போகல. நேற்று கொஞ்சம் காய்ச்சல் இருந்தபடியா அதோடையும் போகல. இப்போ வந்து நாங்கள் என்னடா நான் பக்கத்தில் மூக்கு கிடக்கிற பக்கத்தில் தான் இருக்கிறோம். நல்லபடியாக அது நல்ல புயல் அடிச்சு வெளியால் பார்க்க மாட்டேங்க. மழையண்டா அது ஏண்டா காய்ச்சலோட மழையண்டா நல்லா அது என்ன மாதிரி காய்ச்சண்டா அந்த மழை என்ன எங்கேயா போக இயலாது. எனக்கு வெயில் தான் பிடிக்கும். மழை என்றால் வெளியாலே ரோட்டெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த ஒழுங்க ரோட்டெல்லாம் அசிங்கமாக இருக்கும். ஆனால் ரவுண்ட் ரோட்டெல்லாம் அங்கண்டையெல்லாம் அந்த அப்படியே மழை பெஞ்சா சுத்தமாய் வரும். உங்களுக்கு அது உங்களுக்கு கடினமாக தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கு மழை தான் முக்கியம். மழை இல்லாத செடிகளும் இருக்காது. ஏதோ கண்டா சுண்டா சோண்டு புச்சால் அடிக்க போகிறபடியாக வெளியாலையும் இன்னைக்கு நாங்கள் போக போகிறோம். போயிட்டு நாங்கள் எப்படி இருக்கெல்லாம் சொல்கிறோம். அந்த செடி வாங்குவோம். கண்டா புயல் அடிக்கிறபடியா நாங்கள் கடற்கரைக்கு பக்கத்தில் தானே மூக்க கடற்கரை பிள்ளை கடல் இல்லை, அது பெரிய கடல். அப்படியா ஒருத்தர் மழை வந்தோம் அந்த கடற்கரைக்கு போக மாட்டேனோம். ஏன்னா ஒருத்தரும் ஒரு கடற்கரைக்கும் போக மாட்டோம். ஏன்னா இப்போ சுனாமி காலமும் சூறாவளி காலம்ன்றபடியா போக மாட்டோம். போன முறை என்னென்னா போன கிழமை வந்து 6 சென்டிமீட்டர் சுனாமி அடித்தது. ஒரு இன்னும் 8 சென்டிமீட்டர் அடிச்சிருந்தா எங்களுக்கு வந்து அடிச்சு கொண்டு போயிருக்கும். நல்ல வேளை 6 சென்டிமீட்டர் தான் அடித்தது. அதோடய எங்கள் வீடெல்லாம் பார்க்க மாட்டீங்க. வெளியால் உள்ளதான் நீட்டாக அம்மா எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். இந்த வெளியால் நாங்கள் தண்ணி வர பிசு பிசாண்டு இருக்கிற சாக்கல்ல போட்டு நீங்கள் ஒவ்வொரு நாள் உங்களுக்கும் மழை அதிகமாக இருக்கும். மழைக்கு வெளியால் பார்க்க மாட்டீங்க. வேலியெல்லாம் அந்த ஏதோ கடப்பட கடப்பட கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நான் அது பேய் பயம் வந்து நினச்சிக்கொண்டு போது முடிக்காண்டே வீடாக படுத்துடுவேன். அது இப்போ வந்து இப்பயே கேட்டுக்கொண்டு தான் இருக்குது. தகரம் எல்லாம் இந்த காற்றடிக்குது, அந்த எல்லாம் காற்றடிக்குது. நாங்கள் அதாலேயே வெளியாலம்மா போக விடாட்டிக்கு நாங்கள் அந்த ஜன்னலாலே ஒட்டி அதில் பார்ப்போம். அப்போக்கெல்லாம் நல்ல புச்சலெல்லாம் பிடிக்கும். இப்பயே கதவு டொம்முன்னு போட்டு அப்படி அடிச்சது. நேற்று இரவு முழுவதும் என்னண்டா அது கதவு பின்கதவங்கட வீடு இருக்கும். அது அம்மா குளிக்க போகச்சு வரைக்கும் அப்படியே டம் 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 வந்து கதவு அடிச்சு கொண்டே இருந்தா. அப்படியே அப்போ இந்த அம்மா கதவு மூடிட்டா. இப்போ மறக்காம நீங்கள் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் எங்களுக்கு நேரவாக இருக்கும். எனக்கு இப்போ நீங்கள் நான் 3 நாள் போடாதபடியாக சப்ஸ்கிரைப் ஆவலாக ஏன் போடலையேன் அது காய்ச்சல் ரீசன் சொல்லிட்டேன். இப்போ நாங்கள் அதுக்கு வெளியால் போயிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் எங்களை வீட்டுக்கு வழியால் வந்துட்டோம். மரமெல்லாம் சரியா நல்ல சந்தோஷமாக தான் இருக்குது. இது வந்து நம்ம மழைக்கு நனைய விட மாட்டேன். அது எனக்கு மழைக்கு நனைய பிடிக்கும். ஆனால் நாங்கள் நனைய பிடிக்காது. அதான் ஏதோ காய்ச்சல் வந்து போன அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடைசியாக ஒரு வீடியோ பண்ணாங்க. இல்லை என்னடா நாங்கள் க்ளீன் பண்ண கொண்டு கேட்க அப்போ மழை இடையில வந்தது வந்து அங்கே கொஞ்சம் நடந்தேன்னா அப்போ எனக்கு சப்பாக்கு வந்துட்டு எனக்கு வந்தது. அது வந்து எனக்கு காய்ச்சல் வந்து சோம்பு தலமாக இருந்தது. இப்போ மழை காலம் பண்ணபடியா நேற்று மாவீர தினம் வந்தபடியா என்னன்னா அந்த கொடியெல்லாம் ஃபுல்லாக தான் மழை விடவழி விடாமல் அப்படியே போட்டு இருந்தது. அந்த மரமெல்லாம் பாருங்க எப்படி இருக்கல, அப்படியே ஃபுல்லாக போட்டுருந்தா அப்ப எல்லாம் பிஞ்சு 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 நாங்கள் அதை பார்த்து கொண்டு கண்டா புயல் மாதிரி தான் எல்லாம் போட்டுக்கொண்டே இருக்குது. பக்கத்து வீட்டில் தான் அந்த மாரிய தினம் செஞ்சோம். நான் நேற்றும் போடையில மாய தினத்துக்கு போடக்கூடாது, அதுக்கும் போடாமையும் இருந்திருக்கேன். எங்களோட கதவெல்லாம் பாருங்க, அடிச்சு பிடிச்சி எல்லாம் விழுந்து கிடக்குது. நாங்கள் இந்த தகவை கேட்டு கொஞ்சம் சொல்ல நல்ல இரும்பு கேட்டாவும் இருக்குது, நல்லா காற்றெல்லாம் அடிக்குது, அந்த மரம் சாஞ்சிச்சு. இப்போ நாங்கள் உங்களுக்கு எங்களை வெளியால எப்படி இருக்குன்னு ஒரு சந்தி காண போய் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அது உங்க காட்டுறோம். இப்போ நல்லா மழையெல்லாம் அடிக்குது. அந்தபடியா நாங்கள் இப்போ போய் உங்களுக்கு அங்கே காட்டுறோம். சரி வாங்க போய் காட்டுறோம்.
எப்படி
சரி, இப்போ மழை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுது. இப்போ எங்களுக்கு நல்லா காற்று அடிச்சபடியா அந்த எங்களுக்கும் காற்றா நல்லா குளிருது. வெயில் காலத்தாண்டா வெக்கம், குளிர்காலத்துல எங்களுக்கு சுடு அங்கே குளிரும். அதோடைய என்னடா ரெண்டுமா இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த கேட்டெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. என்னன்னு சொன்னா விடவே இல்லை. இந்த பார்த்தீங்களா எல்லா மரமெல்லாம் ஆடி ஆடி குலுங்கி அந்த பக்கத்துல என்ன இந்த சுனாமி அடிக்க போகுதுன்னா அங்கால பக்கத்துல இருந்தா வரும். இப்படியே உங்களுக்கு வரும், இப்படி எல்லாம் வந்து இப்படி எல்லாம் வரும். உங்களோட வீடு எல்லாம் வரும். ரோடெல்லாம் இப்போ இதெல்லாம் இருக்கிற தண்ணி எல்லாம் தண்ணி இப்போ கிணறு கப்பலும் எல்லாம் இது பறக்குது. என்ன காத்தடிக்குது, இந்த குளிர் குடையும் பறக்குது. அதுல எல்லாம் கடையெல்லாம் முந்தி திறந்து வச்சு நான் போறேன் நாங்கள். அப்ப இப்ப அந்த கடை திறந்து ஒன்றும் தெரியாது. அதை மூடிட்டேன். கொஞ்சம் மழையண்ட அதை மூடிச்சுன்னா அந்த மரமெல்லாம் அங்கே பாருங்க இப்படி ஆடி குலுங்குது, குலுங்கி ஆடுது. இப்போ அங்கே நாய்களுக்கும் கஷ்டம், ஊர்ல ஓடுற நாய்களுக்கும் கஷ்டம்.
மாவீரர் தினம்.
மாவீரர் தினம் அப்படியே அந்த கொடி இருக்கு, சிவப்பு மஞ்சள் கொடி கட்டி இருக்கு. அந்த பக்கத்து வீடு அங்கே நேராக இருக்கபடியா இந்த செஞ்ச வேணும். அந்த மாவீர தினம் இருக்க நாங்கள் கொண்டாடி செஞ்ச வேணும். இரவு தான் இது கத்துச்சு. இன்னையிலேருந்து நாளையிலேருந்து நாளை மட்டும் எல்லாம் இங்கே காற்று இரவு தான் நல்ல புயல் காற்றா இருக்கும். இப்போ கொஞ்சமாக காற்று அடிச்சு கொண்டே இருக்குது. இரவு புயல் காற்றா இருக்கும். அதபடியாக நீங்கள் கடற்கரை பக்கமும் போகாதீங்க. இப்போ அது அப்படிதான் இருக்கும். இது பக்கத்துல இங்கே இப்படி வீடு போகலாம், எவ்வளோ வீடு தண்ணியாக இருக்கும். குட்டி குடிசை வீடுகள் இருக்கிற இடமெல்லாம் பாவம். அதெல்லாம் நானும் இந்த மழை காலத்துலேயும் இந்த கடையை திறந்து வச்சிருக்கிறீங்கன்னா இந்த பார்த்தீங்களா ரோடெல்லாம் அப்படியே வந்து கொண்டு இருக்குது. இந்த ஒழுங்கா ரோடு, இது எங்களோட ஒழுங்கா ரோடுன்ற வரைக்கும் அதில் கொஞ்சம் கேவலமாக இருக்குது. என்ன பிடிக்காது வழியால் வரவே. அதோடைய பிராணிகளுக்கும் கஷ்டமா இருக்கும். என்னண்டா உங்களுக்கு என்னண்டா ஊர் நாய்கள் அவைகளுக்கும் கஷ்டமா இருக்கும். ஏண்டா வழக்கையாட்டிக்கு எங்கே தங்குறது? மரத்துக்கு எங்கட வீடு மரத்துக்கு நிறைய மரம் இருக்கிறபடியாக தான் அந்த நுரையலியால் நாங்கள் வளரி நாங்கள் அட்டை கடி. இப்போ வந்து நாங்கள் வெளியில் எல்லாம் திரி இந்த மாதிரி அதுக்கு வீட்டுக்கு எல்லாம் சாமான் வாங்கி வச்சுட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மழை காலத்துலேயும் இந்த கடையை திறந்து அந்த சைக்கிளில் வராக்கெல்லாம் அப்படி கஷ்டப்பட்டு எல்லாம் செய்யிருந்தபடியாக எங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். இந்த ரோட்டில் இருந்து ஒரு அம்மம்மா வந்து நடந்து மலைக்குள்ளேயே வாரா, அவங்க கஷ்டப்பட்டு தான் இந்த கடையில் இருந்தால் சாமான் வாங்கி இங்கேயே இப்படியாண்டா. இப்போ நாங்கள் வெளியால் கொஞ்சம் டவுன் காண மாட்டில்ல, எங்கண்ட சந்தி காண மட்டும் போய் நாங்கள் எப்படி நடந்து சும்மா இந்த வழிகால் ஏற்றி நம்ம இல்லாட்டிக்கு வீட்டுக்கு தேவையான பொருளையும் வாங்கி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ வந்து இப்போ கடையெல்லாம் கூடி இருக்கோம். இப்போ போய் பார்ப்போம் பாருங்க. சரி, இப்போ வந்து நாங்கள் என்னண்டா இப்போ நாங்கள் வந்துட்டோம். இப்போ கடையெல்லாம் ஃபுல்லாக அங்காலையெல்லாம் என்னண்டா இப்படியெல்லாம் சில பச்சையெல்லாம் போட்டு எல்லாம் சாப்பாடு கடையெல்லாம் பூட்டுற மாதிரி இருக்கிறந்தபடியாக குடையெல்லாம் பறக்குது. இப்போ நாங்கள் என்னண்டா அதோடையா நாங்கள் வந்து என்னண்டா அதில் அங்காளியெல்லாம் கடையாக இருக்குது. அந்த வழியா கடையாக இருக்குது. அந்த வழியாக நாங்கள் வந்து அந்த கடையெல்லாம் அந்த கடை அதில் இருக்குது. அது நாங்கள் இப்போ புயல்ன்றபடியா ஒரு சனமும் மொத்தம் இல்லை. அதபடியாக குடையெல்லாம் பறக்குற மாதிரி எல்லாம் கிடக்குது. பறக்குது. அம்மா நான் வருவேன் போ. சரி, இப்போ வந்து நாங்கள் லவ்வர்ஸ் பார்க்கில் நிற்கிறோம். இப்போ வந்து நாங்கள் என்னென்னா ஒரு பெரிய குட்டையாக வாங்க போகிறோம். சின்ன குடை தாங்கி நிற்காதா, இப்படி ஒரு பெரிய குட்டை வாங்க போகிறோம். ஆனால் எனக்கு இந்த கலர் பிடிக்காது, வேறு கலரில் வாங்க போகிறேன்.
நல்ல கலர்.
இதெல்லாம் பஞ்சவர்ண கலர், எனக்கு இது பிடிக்காது. அதுபடியாக பெரிய ஒவ்வொரு முறையும்
இந்த குடையில இந்த கலர் தான் பேர் மோனிகா.
இந்த கடையிலேயே பெரிய ஒரு கலர் என்ன
இந்த குடையில வேற கலர் இருக்கா? இதே சைஸில்.
இதுல இல்லை, இதுல கருப்பும் இந்த கலர்ல வரும்.
ஆ
இது மல்டி கலர் கருப்பு வரும்.
கருப்பு தான்.
அதை விரிச்சு பாருங்க.
ரைட், இது சரி மோனிகா.
நல்ல ஜாக்கெட் இருக்கும், குவாலிட்டியான ஜாக்கெட்டாக இருக்கும்.
நல்ல ரைட், இந்த குடையை வேண்டு போ மோனிகா.
மலைக்கு பாக்கில இருக்கும்.
ஆ
ஓகே.
சொல்லிட்டு நல்ல ஜாக்கெட்.
ஓமாப்பா, ஒரு குட்டி செட். சரி, இப்போ குடையெல்லாம் எடுத்தாச்சு. பஞ்சவர்ண கலரில் எடுத்துட்டோம். இப்போ மஞ்சள், ரெட்டு, ப்ளூ, அவ்வளோ கலரும் 5 கலர் இருக்கு. அவ்வளோ கலரையும் பஞ்சவர்ண கலர்னு சொல்ற வேணாம், அந்த கலர் தான். இப்போ நாங்கள் குடை வாங்கிட்டோம். இப்போ நான் எனக்கு இந்த செருப்பு விஞ்சுடடியா நான் அப்பாட்டுக்கு நான் அது செருப்பு குட்டி செருப்பு வாங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் என்னென்னா கடற்கரைக்கு போயிட்டு இப்போ திருப்பி நாங்கள் வேறு வேறு இடத்துக்கு போய் உங்கள்கிட்ட காட்டுவோம். இதுவும் அந்த காட்டுக்கு பறக்கும். ஆனால் அந்த நான் முதல் காட்டினேன், அது இப்போ நல்லா காத்தடிக்கல. நான் உள்ள வந்தா இதுவும் பறக்குது லைட் லைட்டா. சரி வாங்க போய் பார்ப்போம். எல்லாம் காத்தால்.
இல்லை, நடந்து போவாங்க.
இங்க போடு பாருங்க.
சரி சரி இல்லை சரி.
பேக் ஒன்று சொல்ல இருக்கு.
சரி, இப்போ வந்து நாங்கள் என்னண்டா பருத்துற லவ்வர்ஸ் பார்க்ல இருந்து இப்போ நாங்கள் எனக்கு செருப்பு வாங்கிட்டா போகிறோம். அந்த மார்க்கெட் எங்களோட சந்தை மரக்கறி மார்க்கெட் அங்கே கீழே நிற்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு தெரியல. நாங்கள் இப்போ மழை நல்லா அதுகான மழையாக கிடக்குது. இப்போ நான் லவ்வர்ஸ் பார்க்கில் பார்த்தேன்னா நின்றுண்டா ஒரே ஒரு ரெயின் கோட் தான் சின்ன பிள்ளைகள்ட்ட இருக்குது. இந்த அவ்வளோ மழையண்டபடியா எல்லாரும் மழைக்கு வாங்கிட்டு போனோம். இப்போ மழையண்டபடியா கடற்கரைக்கு போக போகிறோம். சரி வாங்க.
சரி, அப்படியே கடல் அடிக்கிற அடியை பாருங்க, எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி கடல்.
அம்மா, நிற்கவே முடியாமல் இருக்கா? அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்யுது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக தண்ணி எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபுல்லாக ரோட்டுக்கு ஏறுற அளவுக்கு நிற்கிது வந்து. இப்போ நான் வேறு இடத்துல வந்து போய் கொண்டிருக்கிறேன். இந்த ரோட்டில் வந்து போகிற இடம் வந்து இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து எல்லாமே வந்து தண்ணியால் தான் இதாக இருக்குது. அதே மாதிரி அந்த சைட்டும் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்தா இது வந்து மன்னார் ரோட், அதாவது இது மன்னார் ரோட்டில் நான் இப்போ வந்து போய் கொண்டிருக்கிறேன். மோனிகாக்கள் கொண்டு அங்கே விட்டுட்டு இந்தா எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. உண்மையிலேயே வந்து பெரிய ஒரு ஆபத்தாக தான் இருக்கின்ற நாள். அப்படியே நீ இந்த ரோட்டும் அப்படியே பிளாக் ஆகிற அளவுக்கு மழை பெய்து கொண்டிருக்குது. பாருங்க, ஒரு வாகனங்களுமே இல்லை இதில் போய்கொண்டிருக்குதுல. ஒரு ஆட்டோவும் எங்களோட வாகனமும் தான் போய்கொண்டிருக்கு இதில். இந்த ஏன்னு சொன்னால் இந்த ரோட்டால் தான் இப்போ எல்லாருமே வந்து போகிறாங்க. இதால் போகலாமன்றது மாதிரி ஒரு சில பேர்ட்ட எண்ணம், போகையில் அது எண்ணம். அந்த வகையில் நாங்களும் அந்த எண்ணத்தோடு போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் எதுவுமே சரி வராதுன்றது தான் ஒரு நினைப்பு. பாருங்க, இந்த இடம் அப்படி ரோட் பிளாக் ஆகிட்டுது. தண்ணி எப்படி பாஞ்சு கொண்டிருக்குன்னு பாருங்க. எவருமே போக இயலாது. அங்கேருந்து ஓடி ஓடி வந்து இந்த இடத்தோட திரும்ப வேண்டியதான்.
இந்த ஏதோ ஒரு குளக்கட்டை வணங்குற அவரான்.
ஆளை நிற்கிது. விட்டு போகவே முடியாத சூழ்நிலை.
போயில அவர் தான் போயில சைலஞ்சருக்கு எல்லாம் தண்ணி போயிடும்.
கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஒருத்தரையும் பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த எல்லாம் வாகனங்கள் எல்லாம் அதில் எல்லாம் போய் மாட்டுப்பட்டு போய் நிற்கிது.
என்ன ரோட் மூடிட்டல, அதால இப்போ நம்ம இதால் வந்தது, இதால் வந்து இப்போ இதால போகிறதாண்டா.
ஒன்றுமே செய்யலாத சூழ்நிலையில் நிற்கிறாங்க. என்னதான் செய்கிறது? இந்த ரயில் தோட்டமோ ஒரு எதுவுமே இல்லை.
அடே டிராக்டர் நிற்காம ஒரு வெள்ளத்துக்கு. அண்ணா இப்போ எதுதானே பிரச்சனை இருக்குது?
பாருங்கோ, அவசர அவசரமாக வந்து தண்ணிக்குள்ளே மாட்டுப்பட்டு நின்றுந்தா எல்லாம் உருட்டி கொண்டு வர வேண்டியாக கிடக்கு.
இந்த மோட்டர் சைக்கிள் தெரியும் போயிடாது அதான்.
தண்ணிக்குள்ளே மாண்டு ஸ்டார்ட்டும் வேறு வராது.
இதுதான்.
இந்த பார்த்தீங்களோ பார்த்தியா
இப்போ இதெண்டா பிரச்சனை இல்லையாப்பா, போயிடல. அங்கால ஆழம் கூட நிற்குதாங்க.
வீட்டை செய்யணும் ஐயா.
அவங்கள இல்லை, வீட்டவையெல்லாம் அவங்களோட தேவைகள் இருக்குந்தானே. சில பேர் வந்து இந்த வயக்குலாம் வந்து பாம்பு வந்து பாருங்க
இது இல்லையா?
இங்கே
அது பிரச்சனை சுற்றி வந்திருக்கு முதலுக்கு.
எந்த ரோட்டு எனக்கு
இப்போ தண்ணிகளுக்குள்ள வந்து பாம்பு வரும், முதலை வரும், மீன் வரும்.
அதுதான்
மீன் வந்தால் பிடிச்சி பொக்கெட்டுக்காக வைக்கலாம். பாம்பு வந்தாலும் என்ன செய்யறதுன்னா தெரியாது.
அது என்ன சொல்கிறது, சனத்துக்கு வந்து உண்மையிலே வந்து இப்படியான சூழ்நிலை வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு தெரியுமா?
கண்டிப்பாக
அந்த தெரியும் பாருங்க, அந்த வான் கதை மட்டத்துக்கு ஃபுல்லாகவே தெரியுது. அந்த தண்ணி வந்து அதில் மட்டத்துக்கு ஃபுல்லாகவே ஓடுது.
இது கம்புட்டா கும்பிட்டாலும் கூடாது.
என்ன வீட்டு அங்கே நிற்கல, அதை பைக்கால தான் கிடக்குது எங்கேயாவது.
அது எப்படி ஓடிக்கொண்டிருக்குது. சரி, எங்கண்ட பயணமும் வந்து சரி வராது. இப்போ நாங்களும் வந்து வண்டியை திருப்ப வேண்டியதான்.
போட்டும் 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 போட்டும்.
திருப்பி நாங்களும் வந்து எங்களுடைய பயணம் வீட்டை தான்.
ஓ அப்படி அங்கே அதோட
ஒன்றுமே சரி வராத சூழ்நிலையில் இருக்குது.
இதுக்கா போட்டு போட்டிடலாம்.
இனி நாளைக்கு விடிஞ்சாதான் அடுத்த கட்டத்து நிலைமையிலையும் பார்க்கலாம் எப்படி என்றது மாதிரி.
அப்படி இப்படி படுத்துட்டு போகலாம்.
தண்ணி ஓ அதுக்காக சரி.
அதுக்குள்ள சிக்கப்பட்டா கதை முடிஞ்சு அடுத்த காடு கொண்டு விடும்.
இல்லை இல்லை, அங்கே நாங்கள் அந்த பார்த்து அந்த குளத்துக்குள்ள அந்த
அதுதான்
டிராக்டரோட வருது.
குளத்துக்கு வேலை போட்டு தான் இழுக்க வேண்டியா இருக்கும். இந்த அடுத்த பேர் டிராக்டரில் பாருங்க சனம் எல்லாம் எங்கே போப்பது உண்மையிலேயே.
நான் நினைக்கிறேன் அடுத்த சைடில் எங்கேருந்து வந்துடுவேன்.
இந்த பாருங்க டிராக்டரில் வந்து மோட்டர் சைக்கிள் எல்லாம்
பாருங்க, அந்த ஒரு குழந்தை பிள்ளையோட கூதல் எடுக்க போகிற அக்கா கடவுள. இவன் எங்க கிடைக்கல வந்து கேமரா கேமரா போய் கீழே இதே பிளாக்கா ஓடலாம்.
அதுதான் அந்த
இது நல்லா ஓ.
ஆத்தி
ஓ இந்த பேஜ் பிளாக்கு தான்.
இங்கே பாருங்க அப்படி என்று. சரி, அப்போ நாங்களும் இனி வீட்டை போகிற டைம் வந்து நெருங்கிட்டுது. பாருங்க, எல்லா இடமுமே வந்து ஃபுல்லாக எல்லாம் தண்ணியால் எல்லாம் மூழ்கி போய் இருக்குது இடங்கள் எல்லாம். இந்த தண்ணியெல்லாம் வந்து ஓடிக்கொண்டு இருக்குது. இப்போ ஒன்று வந்து பார்த்துருப்பேன். அது மட்டும் இல்லை, காற்றெல்லாம் புயல் காற்றா இருக்குது. இன்னும் காற்று வந்து மாற இல்லை. அதாச்சும் இந்த இரவு 12 மணிக்குள்ள இடையில மாறுமன்ற மாதிரி நியூஸில் சொல்லியிருந்தாங்க. சரியான முறைக்கு ஒன்றுமே தெரியலை. வானம் எல்லாம் இருள் சூழப்பட்டு போய் கிடக்குது.
ஓகே மக்களே, இப்போ பார்த்துருப்பீங்க ஒவ்வொன்றையுமே. இப்போ எல்லாருமே வந்து ஒரு பதட்டமான ஒரு நிலைமையில தான் வந்து இருக்கிறாங்க. காற்றை வந்து பார்த்தா சும்மா அப்படியே காத்தா கிடக்குது. நான் நிற்கிற இடம் வந்து எந்த இடம்னு தெரிஞ்சுன்னு சொன்னா உங்களுக்கு நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் போடுங்க. ஓகே, அப்போ நான் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.